சுதேசி வணிகம் வாழ்க, சுதேசி வணிகம்
காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பில் மாநில தலைவர் முத்துக்குமார் அண்ணாச்சியின் ஆலோசனைப்படி கோவை வடகோவையில் உள்ள பெருந்தலைவரின் திருவுருவ சிலைக்கு கோவை மண்டல தலைவர் சுதர்ஷன் தலைமையில் மாநில துணைத் தலைவர் தங்கசாமி, மண்டல செயலாளர் பாலகிருஷ்ணன், மண்டல பொறுப்பாளர் பெரியசாமி, மண்டல ஒருங்கிணைப்பாளர் இடையர்காடு சி பாஸ்கர் ஆகியோர் முன்னிலையில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
வாழ்க தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை.
வாழ்க தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை.
தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை.
அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா, மாநில பொருளாளர் பொன்னுசாமி கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உடன் கிழக்கு மாவட்ட தலைவர் ஐயனார், கிழக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார், மேற்கு மாவட்ட தலைவர் ஜெயமுருகன், மேற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கண்ணன், மேற்கு மாவட்டம் இளைஞரணி செயலாளர் சூர்யா, மாநகர ஒருங்கிணைப்பாளர் நாகராஜ், பெரியநாயக்கன்பாளையம் கிளை தலைவர் பாபு ஐயாதுரை, கிளை செயலாளர் பாலச்சந்த், சூலூர் ஒன்றிய கிளை தலைவர் ஜபதுரை, கிளை செயலாளர் மணிகண்டன், கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் ஜான்சன், கடைவீதி கிளை செயலாளர் விஜயகுமார், செல்வபுரம் கிளை செயலாளர் வைரம், செயல் ஆலோசகர்கள் ராமச்சந்திரன், விஜயகுமார் மற்றும் கோவை மண்டல நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தினம் பெருந்தலைவரின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை கோவை மண்டலத்தின் சார்பாக அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்த வந்தோம். எங்களது மாநில தலைவர் அண்ணாச்சி முத்துக்குமார் மற்றும் தலைமை நிர்வாகிகளின் அறிவுறுத்தலின்படி இன்றைய தினம் திரளான பேர் கலந்து கொண்டோம். சிறப்பு விருந்தினர்களாக எங்களது மாநில செயலாளர் கே சி ராஜா அவர்களும் மாநில பொருளாளர் பொன்னுசாமி அவர்களும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நாங்கள் எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை ஒன்றை வைக்க இருக்கிறோம். இந்த சிறப்பு மிக்க பெருந்தலைவரின் பிறந்தநாள் தினத்தன்று மதுக்கடைகளை கண்டிப்பாக மூட வேண்டும் என்ற கோரிக்கையை எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி இன்று முதல்வர் அவர்களுக்கு அனுப்ப இருக்கிறோம். இதை வலியுறுத்தி எப்படி நீங்கள் அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று மதுபான கடைகளை மூடுகிறீர்களோ அதற்கு இணையான சிறப்புமிக்க எங்களது பெருந்தலைவரின் பிறந்த நாள் அன்றும் நீங்கள் மதுக்கடைகளை மூடி அதை ஒரு மதுவில்லா தமிழகமாக அவரது ஆசைப்படி இந்த ஒரு நாளாவது இயங்க வேண்டும் என்பது எங்களது பேரிய பேரவையின் சார்பாக மிகப்பெரிய கோரிக்கையாக வைக்க இருக்கிறோம்.